Chicken samosa, egg samosa, onion samosa, veg samosa, காளான் சமோசா. சமோசாக்கான்னு சொல்லி ஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவாக வெறும் சமோசா மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். சார் வணக்கம். நாங்கள் ஈரோடு முத்தம்பாளையம் சென்னிமலை ரோட்டில் டெய்லி ஈட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து நாங்கள் ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஒன் மந்தாக வந்து நாங்கள் ரீட்டைல் ஷாப்பும் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்கூல்ஸ், காலேஜஸ், வெள்ளாளர் ஸ்கூலில் மட்டும் அஞ்சு கேண்டீன் கொடுத்துட்ருக்கோம்.
நாங்கள் ஆரம்பித்தது வந்து ஒன்லி சீட்டு மட்டும் சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஆரம்பித்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து வாடிக்கையாளர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக அவங்க எங்களுக்கு சமோசாவாக ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துருங்க, வெளிப்பக்கம்லாம் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, ஆனால் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். கேட்ரிங்க்கு ஆர்டர்ஸ்க்கு நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். கேட்ரர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுடைய சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்குது, வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஐம்பது பேர் வராங்க, அந்த ஐம்பது பேருக்கு நம்ம திடீர்னு வேணும் அப்படின்னா அதுக்கும் ஆர்டர்ஸ் நம்ம எடுத்துகிட்ருக்கோம்.
எங்கள் ஷாப் பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஹோல்சேல்ஸ்க்கெல்லாம் வந்து நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி கொடுத்துருவோங்க. அப்புறமா ரீட்டைல் ஷாப் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்தே ஓப்பன் ஆகிடும். அஞ்சு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அந்த ஒரு மணி வரைக்குமே உங்களுக்கு வந்து அந்த வெரைட்டிஸ் ஆஃப் சமோசாஸ் கிடைக்கும். எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஹைஜீனிக்காக இருக்கும். சூடாக அப்போவே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம்.